நமது ஆகாஷ்வாணி 103 FM
கோயம்புத்தூர் தின கொண்டாட்டம்.
பொதுவா எல்லோருக்குமே அவங்கவுங்க ஊரைத்தான் ரொம்பவுமே பிடிக்கும். அந்த ஊர்க்காரங்க கிட்டேயே உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த ஊரை பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்க. பெரும்பாலானவங்க சொல்றது ஒரே பதில் கோயம்புத்தூர். அது ஏன் கோயம்புத்தூர் மட்டும் எல்லாருக்கும் பிடிக்குது? காரணம் அதனுடைய சீதோஷண நிலை. வருடத்துக்கு 10 மாதம் இங்கே நல்ல சீதோஷண நிலை கிடைக்கும், குளிர்ச்சியான காற்று. 2 மாதங்கள் மட்டுமே வெயில் சுட்டெரிக்கும். அதற்கு பிறகு அந்த வெயில் காணாமல் போய்விடும். அதற்கு காரணம் பாலக்காட்டு கணவாய்க்கு நேரே உட்கார்ந்திருக்கும் கோவை நகரம் அதனுடைய சில்லிப்பான காற்றினால் ஒரு மினி ஊட்டியாக மாறிவிடுகிறது. அதுதான் இங்கே எல்லோரும் விரும்பும் ஒரு அம்சம். நான் ஒரு எழுத்தாளனாக இந்த கோயம்புத்தூரை எப்படி பார்க்கிறேன் என்றால், இந்த கோயம்புத்தூர் நான் பிறந்த காலத்தில் இருந்ததை விட இப்பொழுது எத்தனையோ மடங்கு விஞ்ஞானத்திலும் சரி மருத்துவத்திலும் சரி முன்னேறி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டது. இன்னும் சொல்ல போனால் மெட்ரோபாலிட்டன் என்று சொல்லப்படுகிற நகரங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் தொழில்நுட்பத்தில் மிகச் சிறப்பாக விளங்கி கொண்டு இருக்கிறது. நான் கதை எழுத வந்த புதிதில் எல்லா எழுத்தாளர்களுமே சென்னையை மையமாக கொண்டுதான் கதைகளை எழுதி வந்தார்கள். மீனம்பாக்கம், மெரினா பீச்சு, மயிலாப்பூர், ராயப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை என்று சொல்லி எல்லா பகுதிகளையுமே கதைகளை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது எனக்கு ஒரு ஆதங்கம், என்ன தமிழ்நாட்டிலேயே சென்னை ஒன்றுதான் நகரமா, மற்ற நகரங்கள் எல்லாம் நகரங்கள் அல்லவா, அதிலும் கோயம்புத்தூரை பற்றி எந்த ஒரு எழுத்தாளருமே எழுத மாட்டேன் என்கிறாரே என்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்தது. அந்த ஆதங்கத்தை போக்கிக் கொள்ளத்தான் நான் எழுத்துலகில் ஓரளவு பிரபலமானதும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் எழுத ஆரம்பித்தேன். RS Puram, Diwan Bahadur road, Sukkravarapettai, Rangegoudar வீதி, கணபதி என்று எல்லா பகுதியுமே வைத்து கதைகளை எழுத ஆரம்பித்தேன். கோவையிலே உள்ள எல்லா பகுதிகளுமே மற்ற வாசகர்களுக்கு தெரிந்து கோவையை பற்றிய ஒரு பிம்பம் உருவானது. அதனால்தான் கோவையை எல்லோரும் இன்றைக்கு பெருமையுடன் பார்க்கின்றனர். வழி தெரியாமல் ஒருவர் வந்துவிட்டாலும் கூட நான் எழுதிய கதைகளை வைத்துக்கொண்டே அவர் ஒரு இடத்திற்கு போய் சேர்ந்து விட முடியும். அதை ஒரு வாசகரே என்னிடம் சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு என்னுடைய கோவையை நான் என்னுடைய கதைகளிலே பெருமளவிலே புகுற்றிவிட்டேன். இதனால் மற்ற ஊர்க்காரர்களுக்கு என்மேல் சிலருக்கு கோபம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த கோபம் என்னுடைய ஊர் பாசத்தின் காரணமாக நீங்கள் மறந்துவிடலாம் என்று தான் நான் சொல்லுகின்றேன். ஒரே ஒரு உண்மை மட்டும் சொல்கின்றேன். நம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயே சண்டை போட்டுக் கொண்டாலும் கூட மரியாதையோடு சண்டை போட்டுக் கொள்கின்ற ஒரே ஊர் கோயம்புத்தூர். இதைவிட ஒரு சிறப்பு வேறு ஏதேனும் வேண்டுமா? அனைவருக்கும் கோவை தின நல்வாழ்த்துக்கள்.
கோயம்புத்தூர் தின வாழ்த்துரை வழங்கியவர் பிரபல எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அவர்கள்.
நம்மூர போல வருமா?